ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, நானும் எங்கள் அண்ணியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு பக்கத்தில் இருக்க கிணறு பக்கத்தில் எப்படி பஜனை செஞ்சு விளாட்னோம், அதை பற்றி தான் இந்த கதை. தயவுசெய்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, டைரெக்டாக நம்ம வந்து வீடியோக்குள்ளேயே போயிடலாம். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்க கமுதி எங்கள் கிராமத்தில் வந்து வசித்து வந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு அண்ணனும் ஒரு தங்கச்சியும் மட்டும்தான் இருக்காங்க. இதுதான் என்னோடய சின்ன ஃபேமிலி. நான் இப்போ வந்து சென்னையில் வந்து படிச்சுன்னு இருக்கேன். காலேஜில் வந்து செகண்ட் இயர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டே இருக்கேன். நான் காலேஜில் இருக்கும்போது சடனாக ஒரு நாள் எங்கள் வீட்டிலேருந்து கால் வந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ண போகிறானாண்டா, அதனால் வந்து நம்ம வீட்டிலே வந்து அந்த பொண்ணு ஓடி வந்துச்சு, நம்ம வீட்டிலே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா வச்சிடலாம் அப்படி முடிவு பண்ணியிருக்கோம். நீ முடிஞ்ச அளவுக்கு காலேஜ் விட்டு வந்துடுறா, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்குது, அதனால் பசங்க வீட்டில் இருந்தால் தான் அப்படின்னு சொல்லி வீட்டில் எங்கள் அம்மா அழுது அழுது கூப்பிட்டாங்க. சரி, எனக்கும் வேறு வழி தெரில. அம்மா கூப்பிட்டா நம்மளால் போக முடியும், போகாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு சென்னையிலேருந்து கிளம்பி ராமநாதபுரம் எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டு நான் வந்துட்டு வந்து கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் செம்ம சூப்பராக நடந்துச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல், பொண்ணு வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்தோடனே எங்கள் அப்பா அம்மா வந்து சரி நான் குலதெய்வம் கோயில் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கள் அண்ணனும் வந்து எங்கள் வீட்டில் வந்து நிறைய கடன் வாங்கிட்டார் பொண்ணுக்காக, கல்யாணத்துக்காக. அதனால் வந்து நான் ஃபாரின் போயிட்டு சம்பாரிச்சிட்டு வந்துட்டு நான் கடனெல்லாம் அடைக்கணும்டா, அதனால் வந்து அண்ணியை நீ தான்டா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணியை வந்து எங்கள் அண்ணனை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வந்து டேரெக்டாக வந்து சவுதிக்கு கிளம்பிட்டார். இப்போ நான், எங்கள் அண்ணி, அப்புறம் பாட்டி தான் இருக்குது. என் தங்கச்சி வந்து ஹாஸ்டலில் படிக்கிறான், அவன் வந்து காலேஜுக்கு போயிட்டான். இப்போ நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். சரி, புதுசு எங்கள் அண்ணிக்கிட்டே எனக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அப்பப்போ லைட்டாக பார்ப்பேன், எங்கள் அண்ணிக்கிட்ட லைட்டாக சிரிப்பேன், அவ்வளோதான். சரி, ஒரு நாள் வந்து நான் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்குள்ளே போயிட்டு சும்மா எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அங்கே பார்த்தா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறுல தான் எங்கள் தோட்டத்துக்கும் சரி எங்கள் வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் தண்ணி சப்ளை. அங்கே பார்த்தா எங்கள் அண்ணி வந்து தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு விளையாடின்னு இருக்காங்க. எனக்கே ஷாக்கு, என்னடா இது காலங்காத்தால எங்கள் அண்ணி வந்து விளையாடின்னு இருக்காங்க, அதுவும் கிணறு பக்கத்தில் வெட்ட வெளியில் அப்படின்னு. சரி ஓகே விடு, ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஆசை இருக்குது விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். பட் கண்டுக்காமல் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என் மைண்ட் வந்து அங்கேயே பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுன்னு இருந்துச்சு. சரி திருப்பி எட்டி பார்க்கும்போது எங்கள் அண்ணி வந்து எங்கள் அண்ணிக்கிட்ட அங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு 2 வெண்புறா இருந்துச்சு. அது பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. அடச்சே, நம்மளுக்கு எதுவுமே இது கொடுத்து வைக்கலையடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கண்டுக்காமல் வந்துட்டேன். நான் கண்டுக்காமல் வீட்டுக்கு வந்து எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே வந்தோடனே அண்ணி வந்து என்கிட்ட கேட்டாங்க, குழந்தை நேரம் ஏதாவது பார்த்தியாப்பா நீ நாங்கள் கிணத்து பக்கத்தில் விளையாடினது அப்படின்னு. நான் வந்து சிரிச்சுட்டு இல்லை அண்ணி பார்க்கல அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் என்ன இருக்குன்னு கேட்டதுக்கு மாம்பழம் இருக்குப்பா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்க. கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே 2 மாம்பழம் கொடுத்தாங்க அண்ணி. 2 மாம்பழம் அவ்வளோ தேன் போல் இனிமையாக இருந்துச்சு. ஆனால் சின்னதாக தான் இருந்தது அது. சரி ஓகே, எங்கள் அண்ணி கொடுத்தா நான் சாப்பிடாமலே அவர் கூட மாம்பழம், அதனால் 2 மாம்பழத்தை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடித்தோடனே எங்கள் அண்ணி கேட்டாங்க, இதுக்கு முன்னாடிலாம் சாப்பிட்ருக்கியாப்பா அப்படின்னு. இல்லை நீ காலேஜில் வந்து நிறைய பேர் கேட்டேன் நான், எல்லாம் வந்து கொடுக்கல. அப்புறம் தோட்டத்தில் எங்கள் அப்பா எப்பயாவது, எங்கள் அப்பா எங்கள் அம்மா எப்பயாவது எடுத்துகிட்டு வராங்க, அதுதான் சாப்பிட்ருக்கேன். பட் ஆனால் இப்போ நீங்கள் குத்திங்கல்ல மாம்பழம், மல்கோவா மாம்பழம், இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் எதுவும் இல்லை. இது சின்னதாக ரவுண்டாக செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks அண்ணி. ரொம்ப வருஷம் ரொம்ப இது கழித்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இந்த அனுபவத்தை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் நான். சரி 2 வெண்புறாக்கள் பார்த்தியாமே நீ மொட்டை மாடியிலேருந்து கேட்டால், இல்லை இல்லை நீ நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு நான் வெக்கப்பட்டு ரூம்குள்ளே ஓடி போயிட்டு ஒழிஞ்சிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் இப்படியே போயிடுச்சு. நைட்டு பார்த்தா நாங்கள் தூங்கின்னு இருக்கோம். எங்கள் அண்ணியும் எங்கள் பாட்டி பக்கத்தில் தூங்கின்னு இருக்குது. நான் வந்து ஹாலில் தூங்கின்னு இருந்தேன். தூங்கின்னு இருக்கும்போது சடனாக ஒரு 12 மணி இருக்கும், கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஜென்ரேட்டரும் இல்லை, இன்வெர்ட்டரும் இல்லை. கொசுக்கடி தாங்க முடியல. சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமன்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருக்க கிணறு பக்கத்தில் நல்லா காற்றோட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டு இருந்தேன் நான். பார்த்தா எங்கள் பின்னாடியே வந்து எங்கள் அண்ணியும் வந்துட்டாங்க. என்னப்பா என்னப்பான்னு கேட்டால், எங்கே நீ இங்கே வந்துட்டீங்கன்னு கேட்டால், இல்லைப்பா தூக்கமே வரலப்பா எனக்கு, கொசுக்கடியில் கரண்ட் வேறு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க அண்ணி வந்து உக்காருங்க அப்படின்னு கேட்டு எங்கள் அண்ணிக்கிட்ட பாஸ்ட்லாம் கேட்டிருந்தேன். நீங்கள் எப்படி, உங்கள் வீட்டில் யார், என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்கள் ஓடி வந்தீங்க, என்ன இதுன்னு, ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தேன். எங்கள் அண்ணி எல்லாத்தையும் சொல்லின்னு இருந்தாங்க. அவங்க வீட்டில் என்ன, யார், எப்படி எப்படி சொத்து பத்து இருக்குது, அவங்க சொந்தக்காரன் யார், எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. சொல்லிகிட்டே போயிருந்தோன்னே கொஞ்சம் நேரம் கழிச்சு எங்கள் அண்ணி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நானே கேட்டேன், அண்ணன் என்னென்ன வாங்கி கொடுத்தாருன்னு கேட்டால், துணி வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று தான்ப்பா கேட்பேன், இந்த நைட்டில் வந்து ஐஸ்கிரீம் வெளியில் போய் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும், குளிருக்கு எதமாக இருக்கும், ஸ்வீட்டாக. எங்கள் அண்ணனு கேட்டால் எப்பயாவது தான்ப்பா தருவார். அதுக்குள்ளே ப்ளஸ் அவர் வந்து கடன் இருக்கனால அவருக்கு போயிட்டார் ஃபாரின் வேலை செய்கிறதுக்கு. எனக்கு அந்த ஒரு ஆசை மட்டும்தான்ப்பா நிறைவேற்றவே இல்லை அவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அண்ணி என்கிட்ட நீங்கள் எனக்கு மாம்பழம் கொடுத்தீங்களா, அந்த மாதிரி நான் வேணா ஐஸ்கிரீம் கொடுத்தான்னு கேட்டார். சரிப்பா கொடுப்பா, உங்ககிட்ட இருந்தால் நான் எது வேணாம் சொல்ல போகிறேன், எனக்கு ரொம்ப நாள் ஆசை அது சாப்பிட்றோம் ஐஸ்கிரீமு நைட் டைமில் அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்ட ஒரு can ice cream வந்து சாப்பிட்டேன் நான். சாப்பிட்டு முடிச்சோன்னே எங்கள் அண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அண்ணி அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டாங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. அண்ணி என்ன அண்ணி இவ்வளோ சூப்பராக நீங்கள் சாப்பிட்றீங்க, நான் நினச்சது வேறு, ஆனால் நடக்கிறது வேறு. கேட்டால் நீங்கள் சாப்பிடவே இல்லை சாப்பிடவே இல்லைன்னு சொன்னீங்க. இல்லைப்பா எனக்கு வந்து காலேஜில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தான் நான் சாப்பிட்றேன். எனக்கு வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, உங்கள் அண்ணனும் எனக்கு அவ்வளோ வாங்கி கொடுக்கல, எப்பயாவது தான் ஒரு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுப்பாரு. காலேஜில் கேர்ள்ஸு ஃப்ரெண்ட்ஸு சொன்னதுனால தான் அதை பற்றி தான் நான் சாப்பிட்டேன். ஏன் உனக்கு பிடிச்சிருக்குதா நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அண்ணி நீங்கள் சாப்பிட்டது. உங்களுக்கு எப்போயாவது வேணும்னா சொல்லுங்கள் ஐஸ்கிரீமு, நான் வேணால் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சோன்னா அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கிணற பார்த்தோம். கிணறு வந்து தூர் வாராமல் ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சு, அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. அண்ணிக்கிட்ட கேட்டேன், அண்ணி இந்த கிணறுலாம் தூர்வாரிடலாமான்னு. ஆமாம்ப்பா இது தூர்வாரி ஆகணும்ப்பா, ரொம்ப நாளாயிடுச்சுப்பா இதெல்லாம் க்ளீன் பண்ணியே, நீ ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன். ஹெல்ப் பண்ணுறேன் அண்ணி, நீங்கள் கேட்டால் நான் என்ன ஹெல்ப் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூர் வாரலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அடர்ந்த புதாரெல்லாம் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிவிட்டு அண்ணி வந்து எப்போ கடப்பாரை எடுத்து கொஞ்சம் குழி தோண்டுப்பா அப்போ தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அண்ணி சொன்னால் நான் வேணாம் நான் சொல்ல முடியும். அப்புறம் கடப்பாரை எடுத்து ஓங்கி ஒரே ஒரு குத்து, ஒரு மணி நேரம் நான் க்ளீன் பண்ணேன். அப்புறம் அண்ணியே பாராட்டினாங்க, ஏன்பா உங்கள் அண்ணனை விட நீ கொஞ்சம் சூப்பராக க்ளீன் பண்ணுறப்பா கிணறெல்லாம், ஓகேப்பா இந்த விளையாட்டு விளையாடினதெல்லாம் போதும், எனக்கு கொஞ்சம் டயர்டாயிடுச்சு, நம்ம போய் தூங்கிடலாமா அப்படின்னு சொல்லி அண்ணி கேட்டாங்க. அண்ணி நீங்கள் போய் தூங்குங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அண்ணி போயிட்டு தூங்கிட்டாங்க எங்கள் பாட்டி பக்கத்தில். நான் கொஞ்சம் நேரம் வந்து தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு விளையாடி முடிச்சுட்டு நான் போய் ஹாலில் தூங்கலான்னு போனேன். பார்த்தா கரெக்டாக கரண்ட் வந்துச்சு. அப்பாடா நல்லா டயர்டு வேறு, விளையாடினது ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட விளையாடிருப்பேன் நான். செம்ம டயர்ட் ஆனோடனே போயிட்டு நான் போயிட்டு தூங்கிட்டேன் நான். எங்கள் அண்ணி வந்து பாட்டி பக்கத்தில் தூங்கிட்டாங்க. சரி டயர்டில் தூங்கி முடிச்ச உடனே அடுத்த நாள் காலைல வந்து ஒரு 8 மணிக்கு வந்து நான் தூக்கத்திலே இருந்தேன். அண்ணியை காலைல வந்து எழுப்பிட்டு எனக்கு டீ கொடுத்தாங்க. என்ன குழந்தனார நேற்று நைட்டு விளையாடினது உங்களுக்கு டயர்டு இன்னும் இதாகலையான்னு கேட்டேன். ஆமாம் அண்ணி, நான்லாம் எப்போ தான் அண்ணி விளையாடிருக்கேன், இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் என் வாழ்க்கையில் விளையாடுறது, அதனால தான் இவ்வளோ டயர்டாக இருக்குது, கவலைப்படாதீங்க குழந்தனாரு, இப்போ தான் உங்கள் அண்ணன் தான் இல்லைல்ல, அதனால டெய்லி நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விளையாடுறத பழக்கத்தை வந்து நாங்கள் டெய்லி தொடரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.